ஜன்னல் சமூகத்தின் சாளரம். மாதம் இருமுறை வெளிவரும் குடும்ப இதழ்.
ஹெச் ராஜாவை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். அன்னை சோனியா காந்தியை இழிவாக பேசிய ஹெச் ராஜாவை கண்டிக்கிறோம். நாவை அடக்கு, நாவை அடக்கு. ஹெச் ராஜாவை நாவை அடக்கு. ஹெச் ராஜா அவர்கள் வந்து அன்னை சோனியா காந்தி அவர்களை மிகவும் தரக்குறைவாகவும் இழிவாகவும் பேசியிருக்கிறார். அவர் பேசினதுக்கு முதல்ல அவர் பகிரங்கமா அன்னை சோனியா காந்தி அவர்களிடம் வந்து மன்னிப்பு கேட்கணும். அப்படி கேட்கலைன்னா இந்த ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் எல்லாமே எல்லா மாவட்டங்களையும் தொடர்ந்து நடக்கும். இது வந்து இப்ப மட்டும் இல்லைங்க, தொடர்ந்து இந்த 2.5 வருஷமா பாத்தீங்கன்னா பெண்களை இழிவுபடுத்தி பேசுறதுல பிஜேபி அரசுக்கு மிஞ்சினவங்க வேற யாருமே கிடையாது, பிஜேபி அரசாங்கம் மட்டும்தான். ஏன்னா அவங்க அந்த பதவியில இருக்கிற எல்லாத்துக்கும் என்னன்னா தலகணம் ஜாஸ்தின்னு நினைக்கிறேன். எப்ப பாரு பெண்களை குறை சொல்லி பேசுறது. அதே மாதிரி கேட்ட கேள்வி என்ன, விவசாயிகளை ஏன் பிரதமர் மோடி அவர்கள் போய் பார்க்கல? போய் பார்க்கலன்றது பிரதமரை வந்துட்டு கொச்சையான வார்த்தையா யூஸ் பண்றீங்க தமிழகத்துல இருக்கிற ஊடகங்கள் எல்லாம் அப்படின்னு சொல்லி சொல்ற ஹெச் ராஜா ஏன் விவசாயிகளை பார்க்கல அப்படின்னா விவசாயிகளை பார்க்காததுக்கு காரணம் சொல்லணும். அதுக்கு தொப்பு இல்லாத இந்த ஹெச் ராஜா வந்து அன்னை சோனியா காந்தி அவர்களை வந்து கேள்வி கேட்கறதும் அன்னை சோனியா காந்தி அவர்களை இழிவா பேசுறதும் வந்து ஒரு சரியான பதிலா எனக்கு தெரியல. அதனால நாங்க வன்மையா கண்டிக்கிறோம் இதை. அதே மாதிரி விவசாயிகள் வந்து கடந்த 10 ஆண்டுகள்ல வந்து, அதாவது காங்கிரஸ் ஆட்சியில இருந்த இந்த கடந்த 10 ஆண்டுகள்ல ஏன் வந்து விவசாயிகள் வந்து போராட்டங்களுக்கு போகல டெல்லி தலைநகரை நோக்கி அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாரு. ஏன் போகணுங்க? அன்னை சோனியா காந்தி அதாவது வந்து காங்கிரஸ் ஆட்சியில் இருந்த காலத்துல விவசாயிகள் கடன் முழுவதையும் ரத்து செஞ்சாங்க. அதுக்காக போய் ஏன் எங்க கடனை ரத்து செஞ்சீங்கன்னா போய் ஆர்ப்பாட்டம் பண்ணுவாங்க யாராவது? நீங்க உங்கள்கிட்ட நிதி கேட்டா எங்களுக்கு இங்க வறட்சி ஜாஸ்தியா இருக்கு தமிழகத்துல, மிச்ச மாநிலங்களை விட. அதாவது சொல்றாங்க கர்நாடகாவுக்கு அவ்வளவு கொடுத்துருவோம், கர்நாடகால இந்த அளவுக்கு வறட்சி கிடையாது. தமிழகத்துல வறட்சி வந்து தலைவிரித்து தாண்டவமாடுது, குடிக்கிறதுக்கு தண்ணி கூட இல்லாம மக்கள் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஏன் விவசாயிகளுக்கு வந்து நீங்க நிதி ஒதுக்கலைன்னு கேட்டா அதுக்கான பதில சொல்லணும் அவரு. அதை விட்டுட்டு அன்னை சோனியா காந்தி அவர்கள் வந்து அவங்கள இழிவா பேசுறது வந்து தரமான பதிலா தெரியல. அதே மாதிரி ஊடகங்களை அவர் அதாவது ஆன்டி இண்டியன்னு சொல்லியிருக்காங்க ரிப்போர்ட்டர்ஸ, அதுவும் மிகவும் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. கேள்விகள் கேட்பவர்கள் எல்லாம் ஆன்டி இண்டியன்ஸ் அப்படின்னா அதுக்கு நான் சொல்றதுக்கு எதுவும் இல்லை. அப்ப கேள்வியே கேட்க கூடாது பிஜேபி அரசாங்கத்துலன்றதுதான் அது வந்து சொல்றது ஜனநாயகம்ன்றாங்க.
ஜன்னல் சமூகத்தின் சாளரம். மாதம் இருமுறை வெளிவரும் குடும்ப இதழ்.